தம்பி மருது
வாங்கிட்டு வந்துட்டீங்களாண்ணே?
வாங்கியாந்துட்டு தம்பி. தம்பி நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க மாட்டீங்களே?
என்னண்ணே?
இத்தனை நாள் இல்லாம இப்ப எதுக்கு தம்பி புதுசா இந்த பழக்கம்?
அண்ணே, என் மனசுல இருக்கிற வேதனைய என்னால சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. என் வேதனையை மறக்க இப்ப இதை குடிக்கிறத தவிர வேற வழி இல்லை. என்ன மன்னிச்சிருங்க.
இனிமே உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
ஏண்டி என் பேச்ச கேட்டதுனால அப்படி என்ன கெட்டு போயிட்ட?
என்ன கெட்டு போயிடுச்சுன்னா இத பாத்தீங்களா?
ஏண்டி கடிச்சுக்கிட்ட? அதை அடிக்கடி கறி வாங்கி போடுறானே.
ஐயா, ராத்திரி படுக்கும்போது என்ன சொன்னீங்க?
ராத்திரி படுக்கும் போது என்ன சொன்னேன்? சிமினி விளக்க அணைச்சிட்டு படுனேன்.
நானும் புருஷன் பேச்ச தட்டக்கூடாதுன்னு சிம்னி விளக்க அணைச்சிட்டு படுத்தேன். இப்படி வெந்து போச்சு.
நல்ல புத்திசாலிடி. நாளைக்கு ஒரு பெட்ரூம் லைட் வாங்கி தரேன், அதை அணைச்சிட்டு போட நல்லா இருக்கும்.
கிண்டலா பண்றீங்க?
காப்பாத்துங்க, வாங்க.
என்ன கிணத்துக்குள்ள சத்தம்? ஓடியா?
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
யோ யோ, ஏன் கத்துற?
எனக்கு நீச்சல் தெரியாது, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
எனக்கு கூட நீச்சல் தெரியாது, நான் உன்ன மாதிரி கத்திருக்கேன். சரியான மக்கு பையன். வாடி போலாம், ராத்திரி உன் வீட்டுல தூங்கிடுவோம்.
பாப்பா உட்காரும்.
மாமா,
இந்தா,
என்ன இது?
இது மதகுப்பட்டி ஐயர் கடை அல்வா, உனக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். இது மதுரை மல்லிப்பூ, எனக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன்.
அப்படின்னா நான் என்ன தின்னிமாடா?
சச்சா, விளையாட்டுக்கு சொன்னேன். அல்வாவை நீயே சாப்பிடு, பூவை நான் வச்சு விடுறேன். இந்த சாப்பிடுமா. ஏ பாப்பா, இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஏமாமா, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நான் தானே இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன்.
அது ஒண்ணும் இல்லம்மா, அப்ப நீ வெறும் வள்ளிக்கணும் மகதான். இப்ப நீ மருதுவோட பொண்டாட்டி. வீட்டுல வேலைக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள வேலை வாங்கிக்கிட்டு நீ ராசாத்தி மாதிரி வீட்டுல இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் செய்யக்கூடாது.
இனிமே நான் தண்ணி எடுக்க வரல.
என்னை மன்னிச்சிடுங்க மருது. நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன். அவ மேல இருந்த வெறுப்பை விட்டுட்டு அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருக்கீங்களே, நீங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் மருது.
சந்தியா, சின்ன வயசுல இருந்து நானும் மீனாவும் ஒன்னாவே வளர்ந்துட்டோம். என்னை விட்டு அவ பிரிய போறதை நினைச்சா அவ மேல எனக்கு பரிதாபமா இருக்கு.
அவ மேல எவ்வளவு அன்பு செலுத்த முடியுமோ செலுத்துங்க மருது. அவ பாவம். ஆமா, இந்த விஷயம் உங்க அக்காவுக்கு தெரியுமா?
தெரியாது. நான் தான் அக்கா கூட பேசுறது இல்லையே.
இல்ல மருது, தான் பெத்த மகளை போல உங்க அக்கா அவளை பிரியமா வளர்த்திருக்காங்க. அதனால அவ நிலைமை அவங்களுக்கு அவசியம் தெரிஞ்சே ஆகணும்.
நீ வேணும்னு அக்கா கிட்ட சொல்லு, நான் வேணாங்கல.
சரி, நானே சொல்லிடுறேன்.